Om Sairam. அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவுல நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா நம்ம கூட இருக்க சில உறவுகளை நம்மளை விட்டு விலக்கி வைக்க காரணங்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். அந்த உறவு நல்ல உறவா இல்ல தீய உறவா, பாபா எதனால சில உறவுகளை நம்மளை விட்டு, அதாவது நம்ம கூட விட்டு ஏன் விலக்கி வைக்கிறாரு அப்படின்ற ஒரு விரிவான ஒரு விளக்கத்தை இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். சாய்ராம். சாய்ராம், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகள், ஒவ்வொரு விதமான குடும்ப பிரச்சனைகள்லாம் இருக்கு. இது எல்லாம் தாண்டி ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில கடக்கும் பொழுது அவனுடைய குரு கிருபையால அந்த மனிதன் ஒவ்வொரு நாளும் அவனுடைய முயற்சியால குருவுடைய ஆசீர்வாதத்துல அந்த வாழ்க்கைய அவங்க டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பலதரப்பு உறவுகள் நம்ம வாழ்க்கைக்குள்ள வராங்க. அப்படி அந்த உறவுகள் நல்ல உறவுகளா இருக்குமா அல்லது தீய உறவுகளா இருக்குமா, நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கிற தன்மை நமக்கு கிடையாது. ஏன்னா நம்ம கஷ்டத்தை மத்தவங்களாண்ட சொல்லும் பொழுது அந்த கஷ்டத்தை யாரு உணர்றாங்களோ அவங்க கிட்ட நம்ம அளவு கடந்த ஒரு ஒரு பாசத்தையும் ஒரு அன்பையும் வந்து நம்ம வைக்கிறோம். அது வந்து அண்ணனா இருந்தாலும் சரி, தம்பியா இருந்தாலும் சரி, இல்ல மற்ற எந்த உறவுகளா இருந்தாலும் சரி, ஒரு அளவு கடந்த ஒரு நம்பிக்கையும் ஒரு பாசத்தையும் வைக்கிறோம். இந்த நிலையில நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்கள், நம்மளுடைய கவலை எல்லாமே அந்த உறவுகளுக்கு எல்லாமே தெரியும். இப்படி கொஞ்ச காலம் நம்ம டிராவல் பண்ணி நம்மளுடைய லைஃப் போய்கிட்டே இருக்கும். இந்த நிலையில நமக்கு தேடி வந்த அந்த உறவுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது, அல்லது உடல்நிலை சரியில்லாத ப்ராப்ளம், பண கஷ்டம் இப்படி வருது. இந்த நிலையில அது போல உறவுகளுக்கு நம்ம போயிட்டு தேடி போயிட்டு உதவி பண்றோம். ஒண்ணு பண உதவி, அல்லது நம்ம அந்த மருத்துவராண்ட கொண்டு போயிட்டு அந்த உறவுக்கு அந்த உடல்நிலை சம்பந்தப்பட்டது என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அந்த உடல்நிலை சரி பண்றதுக்கு நம்ம உதவி பண்றோம். இப்படி உதவி பண்றவங்கள என்னைக்குமே கடைசி வரையும் மறக்க கூடாதுதான் கடவுளுன்னு சொல்றாரு. ஏன்னா நீங்க ஒரு ஆபத்தான சூழ்நிலை இருக்கும் பொழுது உங்க கூட இருந்து அந்த ஆபத்தான சூழ்நிலைக்கு உதவி பண்றவங்க கடவுளுக்கு சமமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாபாவும் சொல்றாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இது போல உறவுகள் வந்து அவங்க கஷ்டப்படும் பொழுது நம்ம கூட இருந்து நம்ம ஹெல்ப் பண்றோம். ஆனால் அவங்க ஒரு ஸ்டேஜ் வந்து தான் என்ற ஒரு அகங்காரம் அவங்க தலைக்கு ஏறும் பொழுது நம்மளுடைய நிலைகள்லாம் அது போல மோசமான உறவுகள் வந்து பாக்குறது கிடையாது. நம்ம கஷ்டப்பட்டோம், அன்னைக்கு பொருளாதாரம் பணம் இல்லாம இருந்தது, இந்த சாய் பக்தர் தான் நமக்கு கொடுத்து உதவி பண்ணாரு. நம்ம உடம்பு சரியாம இருந்தோம், படுத்த படுக்கையா இருந்தோம், இந்த சாய் பக்தர் முன் வந்து நமக்கு மருத்துவமனைக்கு கூட்டு போயிட்டு நம்ம உடல்நிலை சரியாக்குறதுக்கு முக்கிய காரணமா இருந்திருக்காரு. இன்னைக்கு நம்ம எழுந்து நடமாடி ஒரு பணியில இருக்கோம்னா இந்த சாய் பக்தர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அது போல மோசமான உறவுகள் எல்லாமே நம்மள போல நல்ல உறவுகளை வந்து நினைச்சு கூட பாக்குறது கிடையாது. ஏன்னா அவங்களுடைய தேவைகள் முடிஞ்ச பிறகு தான் என்ற ஒரு அகங்காரம் அவங்க மனசுக்குள்ள போகும் பொழுது அவங்க வந்து நம்மளை விட்டு விலக ஆரம்பிக்கிறாங்க. நம்மளை பத்தி அவசொல் சொல்றாங்க சமூகத்துல. இந்த அவசொல் சொல்லி அடுத்தவங்க மூலியமா இவங்க தான் நம்மளுக்கு இந்த கெடுதலான சொல்லுகள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம செவிக்கு வரும்பொழுது நம்ம மனசு கஷ்டமாகுது. இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான் சாய்ராம். ஏன்னா உண்மையான பக்தருடைய இதயத்துல பகவான் பாபா எப்பொழுதும் துணை இருந்து காப்பாத்துவாரு. அந்த பக்தர் கூட பழகுறவங்க அவங்க பலவித உறவுகளோட பாபா வந்து பழக வைப்பாரு. அது தம்பியா இருந்தாலும் சரி, அண்ணனா இருந்தாலும் சரி, இல்ல மற்ற எந்த உறவுகளா இருந்தாலும் பாபா பழக வைக்கும் பொழுது இந்த உறவு நல்ல உறவா, உங்களுக்கு இந்த உறவால எந்தவித ஆபத்துக்கள் இல்லையா, இந்த உறவால உங்களுக்கு எந்தவித தீங்கும் ஏற்படுவதில்லையா அப்படின்னு பாபா முதல்ல பாப்பார். அப்படிப்பட்ட உறவு தான் எந்தவித கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் உங்க கூடவே தாங்கி நிற்கும், உங்களை எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காது. அப்படிப்பட்ட உறவு வந்து பாபா நம்ம கூட கண்டிப்பா காமிப்பாரு. ஒரு சில போலி உறவுகளை ஏன் நம்ம வாழ்க்கையில பாபா நுழைக்கிறாரு என்ற காரணம் என்னன்னா, நம்ம இன்னும் தெளிவான மனப்பக்குவம் நம்ம அடையல. எல்லாமே நம்ம நல்லதுதான் நம்ம நினைக்கிறோம். வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு காரணம் என்ன? எல்லாமே நல்லவங்க தான் நம்ம நினைக்கிறோம். அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் புரிதல் தன்மை இருக்கணும் முதல். ஏன்னா நம்ம கூட இருக்கவங்க நல்லா பழகுற மாரியே பழகுவாங்க. ஆனா நம்மளை பத்தி மற்ற இடத்துல குறை சொல்லி அவமதிச்சு நம்மளுடைய நிலைமைகளை கேவலப்படுத்தி இப்படி ஒரு சில உறவுகள் பாபா பேரை வச்சு கூட இந்த டைமுக்கு வேற பண்ணிட்டு இருக்காங்க. இது என் வாழ்க்கையிலே என்னால உற உணர முடியும். அப்படிப்பட்ட உறவுகளிலிருந்து பாபா வந்து உங்களை வந்து விடுவிப்பார் சைராம். அந்த உறவுகளை உங்ககிட்ட இருந்து விடுவிக்கிற பாபாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சொல்லுங்க. ஏன்னா இந்த சமுதாயத்துல நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு நம்ம ஒரு செகண்ட்ல தீர்மானிக்க முடியாது. பல ஆண்டுகள் நம்ம கூட பழகுன உறவு கூட நம்மளை தூக்கி போட்டு நம்மளை அவமதிச்சுட்டு போற ஒரு மோசமான சமூகத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது சில மோசமான உறவுகள் நம்ம வாழ்க்கைக்குள்ள வராங்க அப்படின்னும் பொழுது பகவான் பாபா அது தப்பான நோட்டத்துல நம்ம கூட டிராவல் பண்றாங்கன்னா கண்டிப்பா அந்த உறவை வந்து நம்ம கிட்ட இருந்து விலக்கி வைப்பாரு. இப்படிப்பட்ட உறவுகள் உங்களை விட்டு விலகி போனா பாபாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சொல்லுங்க. இது போன்ற தீய உறவுகள் உங்களை விட்டு விலகும் பொழுது நீங்க அந்த உறவுக்காக வருத்தப்படுற கவலைப்படுற வேலையே வேண்டாம். நம்பிக்கையோட அடுத்த வேலையை பாருங்க. பாபாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சொல்லுங்க. ஏன்னா பாபா உங்களுக்கு பல விஷயங்களை உங்களை வாழ்க்கையில புரிய வைக்கிறாரு. நல்லவங்க யாரு தீயவங்க யாருன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறாரு. நல்ல உறவா இருந்தா காலத்துக்கும் கடைசி மூச்சு உள்ள வரையும் உங்க கூடயே நிலைச்சு இருக்கும். அது தீய உறவா இருந்தா பாபா சீக்கிரம் உங்களை விட்டு விலக்கி வைப்பாரு. இதுதான் பாபாவுடைய திருவிளையாடல்கள். ஆகவே உதவி பண்ணுங்க, தப்பே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால ஈண்ட உதவி நம்ம பண்ணலாம். ஆனால் நம்ம கூடவே இருந்து நம்மளை கேவலப்படுத்தி நம்மளை வந்து கஷ்டப்படுத்துற உறவை நம்ம கண்டிப்பா தள்ளி வைக்கலாம். ஏன்னா அவங்க நம்ம கூட இருந்தாங்கன்னா நம்மளுடைய அடுத்த நிலைக்கு நம்ம போறதுக்கு பெரிய ஒரு தடங்களா இருக்கும். அதுக்காக தான் பாபா அப்படிப்பட்ட தீய உறவுல இருந்து நம்மளை விடுவழிச்சு நம்மளை நல்வழிப்படுத்துறாரு.
நமக்கு நல்வழி காட்டுற நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய திருவடியை வணங்கி நம்முடைய வாழ்க்கை என்னும் முயற்சியை நம்ம பண்ணிட்டு இருப்போம். கண்டிப்பா நம்ம வாழ்க்கையுடைய குறிக்கோளை நம்ம அடைவோம். நம்மளுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். நம் அனைவருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.